கர்த்தர் சபித்த பூமியிலே
நமக்கு உண்டான வேலையிலும் நம்முடைய கையின் பிரயாசத்திலும் இவன் நம்மை தேற்றுவான் என்று சொல்லி அவனுக்கு நோவா என்று பெயரிட்டான்.
ம் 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 கையின் பிரயாசங்களிலும் இவன் நம்மை தேற்றுவான். எந்த சூழ்நிலையில தெரியுமா? கர்த்தர் சபித்த இந்த பூமியிலே, ஆண்டவர் சபித்திருந்தாலுமே பரவாயில்லை, இவன் மூலமா எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வரும் என்று சொல்லிதான் நோவா என்று என்ன செய்கிறாரு? பேரிட. நோவா என்றால் எபிரேய மொழியில ஆறுதல் அப்படின்னு ஒரு பெயர். இன்னைக்கும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கிறாரு. அது என்ன ஆறுதல் தெரியுமா? அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். உங்க மாம்சத்தை அடக்குங்க. உங்க மாம்சத்தை என்ன செய்யுங்க? அடக்குங்க. அப்பதான் கர்த்தருடைய வார்த்தையே உங்களுக்குள்ள நிறைவேறும். நம்முடைய கையில தான் ஆசீர்வாதம் இருக்கு. அது தெரியுமா எத்தனை பேருக்கு? அதனால தான் எப்பொழுதும் ஆண்களை குறித்து வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? புருஷர்களே, உங்களுடைய பரிசுத்தமான கைகளை உயர்த்தி நீங்கள் ஜெபிக்க வேண்டும். புருஷர்களை பார்த்து ஆண்டவர் என்ன சொல்றார்? உங்க கைகளை நீங்க வீட்டுக்குள்ள போய் நடு ஹாலில் நின்றுக்கிட்டு கையை உயர்த்தி ஆண்டவரே என் வீட்டை ஆசீர்வதிங்கப்பான்னு சொல்லி ஜெபிச்சிங்கன்னா அந்த வீடு ஆசீர்வதிக்கப்படும். ஆனால் புருஷர்கள் கையை எப்படி வச்சுக்கிறாங்க? ஒன்னால தாண்டி, நீ தாண்டி இந்த குடும்பத்தை கெடுக்க வந்தவ. இப்படி நீட்டக்கூடாது, பரலோகத்துக்கு நேராக நீட்டி கரங்களை உயர்த்தி அவர்கள் ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. இப்பொழுது சில வசனங்களை நாம் வாசிக்க போகிறோம். உபாகமம் இருபத்தி எட்டு பன்னெண்டை யாராவது ஒருவர் வேகமாக எடுத்து வாசிங்கள். உபாகமம் இருபத்தி எட்டு பன்னெண்டு. ஏற்ற காலத்திலே உன் தேசத்துல என்ன செய்யும்?
மழை பெய்யவும் நீ கை
மழை பெய்யும். நீ கையிட்டு செய்கிறதெல்லாம் ஆசீர்வாதமாய் மாறும்.
கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார்.
ஆண்டவர் உங்களுக்கு திறக்க போறதெல்லாம் நல்ல பொக்கிஷ சாலை.
ஆமென்.
ம் தொடர்ந்து நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்கமா இருப்பாய்.
கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய்.
அதே இருபத்தி எட்டுல எட்டை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் உன் களஞ்சியங்களையும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாய் கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். ரெண்டு ரெண்டு பார்ட்டாக அந்த செய்தியை கொடுக்க. ரெண்டு பார்ட்னா இன்னைக்கே தான். முதல் பார்ட் என்னன்னா, நம்முடைய கை செய்கிறதை கர்த்தர் என்ன செய்ய போறாரு? ஆசீர்வதிக்க போறார். அதனால இனிமே நீங்க செய்யும்போது நீங்க எப்படி செய்யணும் தெரியுமா? உங்க வேலைகளை உற்சாகமாய் செய்யணும், பயம் இல்லாம செய்யணும், தைரியமா செய்யணும். பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு, நீதிமொழிகள் பத்து நாலு.
சோம்பேறியால் வேலை செய்கிறவன் ஏழையாவான்.
சோம்பர் கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான். எந்த கையால?
சுறுசு
சோம்பர் கையால. அந்த பொருளை எடுத்துட்டு வா ஏஞ்சல் அப்படின்னு சொன்னா மெல்ல போய் அப்படியே எடுத்துக்கிட்டு வர்றதுக்குள்ள அந்த அந்த தாளிக்கணும் தக்காளி எடுத்துட்டு வாங்குறதுக்குள்ள வெங்காயம் கருகி போயிடும். அந்த கை தான் என்ன கை? சோம்பேர் கை. எத்தனை பேருக்கு அது இருக்குன்னு எனக்கு தெரியல. அந்த சோம்பர் கையால் வேலை செய்கிறவன் என்ன செய்வான்?
ஏழையாவான்.
அவன் வாழ்க்கையில் அவன் ஆசீர்வதிக்கப்படவே மாட்டான். அவன் ஏழையாத்தான் இருப்பான். யாரு? சோம்பர் கையால்.
ஒரு காலத்தில் பெண்கள் பாஸ்டர் துணி துவைக்கணும் துணி துவைக்கணும் துணி துவைக்கணும் கஷ்டப்படுவாங்க. உடனே அந்த கணவர் என்ன செஞ்சார் தெரியுமா? கஷ்டப்பட்டு வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்தார். என் மனைவி துணி துவைக்கிற வேலையில் கஷ்டப்படுதுன்னு. அதுக்கப்புறமும் அந்த மனைவி ஐயோ டயர்டாக இருக்குது, என்ன துணி துவைக்கிற வேலை தான் இப்போ இல்லை இல்லை வாஷிங் மிஷினில் போடணும்ல. புரிஞ்சிருச்சா? இப்போது துணி துவைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டனால தான் வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்தா, அதையும் கூட இவங்க எவ்வளோ டயர்டாக சொல்கிறாங்க பாருங்க. என்ன செய்கிறது? வாஷிங் மிஷினில் போடணும்ல. ஒரு நாள் ஐயா ரா தன்ராஜ் என்னை வந்து சந்தித்தார். சந்தித்து எனக்கு ஒரு நல்ல வார்த்தையை கொடுத்தாரு. பாஸ்டர், ஒரு கடை இருக்குது கடை இருக்குது அங்கே போயினோம்னா சப்பாத்தி உருட்டியே வச்சுருப்பாங்க, ரவுண்ட் ரவுண்டாக. நம்ம வாங்கிட்டு வந்து தோசைக்கல்ல போட்டு எடுத்தால் போதும். சப்பாத்திக்கு மாவு பிசைய தேவையில்லை, அதை உருட்ட தேவையில்லை, அவன் உருட்டியே வச்சுருப்பாங்க. இந்த உலகம் நம்மளை ஏன் சோம்பலாக ஆக்குது தெரியுமா? நம்ம ஆசீர்வாதத்தை பெறக்கூடாதுன்னு. புரியுதா நான் சொல்றது? நம்ம தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுவிடக்கூடாது என்பதற்காகவே பிசாசு தந்திரமாய் நமக்குள்ள சோம்பர்த்தனத்தை உண்டு பண்ணுகிறான். காலையில எந்திரிக்கும் போது யாரெல்லாம் திட்டங்களோடு ஆசீர்வாதங்களோடு ஜெபங்களோடு உற்சாகமாய் எழுந்திருக்கிறார்களோ அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். காலையில எந்திருக்கும் போதே அலுப்பா எந்திரிச்சு கண்ணு முழிக்கிறதே வேண்டா வெறுப்பா முழிச்சு, ஐயோயோ சமைக்கணுமே, என்ன சமைக்கணும்னு தெரியலையே, ஐயோ உடம்பு வலிக்குதே, எங்க போறதுன்னு தெரியலையே, அப்படி இருக்கிறவங்களுக்கு பேர் தான் சோம்பேறி. நிறைய பேர் முறைச்சி பார்க்கணும். நீங்க என்ன முறைச்சாலும் பைபிளில் போட்டிருக்கத்தான் நான் பேசுறேன். எதுல? பைபிளில் போட்டிருக்கிறது தான். அந்தந்த வேலையில் அந்தந்த காரியத்தை நம்ம செஞ்சிடணும். ஒரு பையனுக்கு கல்யாணமா, அதனால் அந்த பையனுக்கு வந்து புது ட்ரெஸ்ஸு, அகஸ்டினா இப்போ கல்யாணம் நடக்க போதில்ல, புது ட்ரெஸ்ஸு, அதனால் வேகமாக போய் நல்ல ஒரு கோட் ஷூட் தச்சுட்டு வந்து வீட்டில் வந்து போட்டு பார்த்தா இவ்வளோ நீளத்துக்கு காலுக்கு கீழே நீட்டிக்கிட்டு இருந்துச்சான். உடனே வேகமாக ரொம்ப கவலைப்பட்டு அவங்க மூத்த அக்காட்ட போய், அக்கா அக்கா இதை ஒரு இன்ச்சு நீ மடித்து தச்சு கூட. அவங்க அக்கா சொல்லியிருக்கு, சும்மாறா நானே ட்ராவல் பண்ணி வந்த டயர்டில் இருக்கிறேன், நீ மடித்து தைக்க சொல்கிற, நான் போ எனக்கு வேலை இல்லைன்னு போயிட்டாங்க. இவன் ரெண்டாவது அக்காட்ட போய் சொல்லியிருக்கான், அக்கா அக்கா அந்த இது ஒரு இன்ச்சு மடித்து தைச்சுதாங்க, நான் அங்கங்கே போகணும் வரணும், நீ வந்து எப்படி என்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. கடைசியில் அவங்க அம்மாட்ட போய் கேட்டிருக்கேன், அம்மா ஒரு இன்ச்சு மடித்து தாங்கன்னு. அட போடா, இத்தனை பேர் சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க, அவங்கள கவனிக்கிறதுக்கு எனக்கு நேரம் பத்தலை அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. கடைசியில் தம்பியாக கடைக்கு போய் டெய்லர் கடைக்கு போய் ஒரு இன்ச்சு மடித்து தைச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டார். இப்போ எல்லா வேலையும் முடித்து நைட்டு பத்து மணிக்கு படுக்கும்போது மூத்த அக்காவுக்கு நினப்பு வந்திருக்கு, ஐயோ பாவம் தம்பி நாளைக்கு கல்யாணம் பண்ணி போயிடுவானே, கடைசியாக ஒரு உதவி கேட்டான், அதையும் செய்யாமல் விட்டுட்டோமேன்னு சொல்லி வேகமாக அந்த ட்ரெஸ்ஸை கண்டுபிடிச்சி எடுத்து ஒரு இஞ்சி மடித்து தச்சுட்டு தூங்கிட்டாங்க. அப்புறம் ரெண்டாவது அக்காவுக்கு அண்ணன் வந்திருக்கு. ஐயோ பாவம், நம்ம நம்ம தம்பி வந்து ஆசை ஆசையாக கேட்டால் நம்ம விரட்டி விட்டுட்டோம்னு சொல்லி அவங்களும் போய் அந்த பேண்ட்டை எடுத்து ஒரு இஞ்சி மடித்து தைச்சிட்டு படுத்துட்டாங்க. கடைசியாக பன்னெண்டு மணிக்கு அம்மாவுக்கும் ஞாபகம் வந்திருக்கு, பாவம் நம்ம பையன் பாசமாக வந்து எம்மா எம்மா அதை தச்சுத்தான்னு கேட்டான், நம்ம செஞ்சுருக்கலாம், சரி பாவம் என்ன பண்ணுவானோன்னா அவங்களும் எந்திரிச்சு போய் அந்த தூக்க வரிசையோடு எந்திரிச்சு ஒரு இஞ்சி மடித்து தச்சுட்டு படுத்துட்டாங்க. காலையில் மாப்பிள்ளைக்கு டைம் ஆச்சு, பத்து மணிக்கு தாலி கட்டணும் சர்ச்சில். அப்போ ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு யோ என்னையா இன்னும் பேண்ட்டு போடாமல் நிற்கிறேன், எடுத்து போடியான்னு சொல்லி எடுத்து வேகமாக பேண்டை போட்டால் டவுசரு. இவர் உத்து உத்து பார்க்குறாரு, நைட்டு பேண்டாக தானே இருந்துச்சு, இது எப்படி நைட்டுக்குள்ளே டவுசராக மாறிச்சு, ஆண்டவரே சோத்துறான்னு சொல்லி பார்த்தா எல்லாரும் மடித்து தைச்சிருக்கிறாங்க. புரியுது? அந்தந்த வேலையை அந்தந்த நேரத்தில் அப்பப்போ செய்யணுங்கிறதுக்கு தான் அந்த கதையை சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ நாம் நிறைய நேரம் நம்முடைய வேலைகளை பெண்டிங் வைக்கிறதுனாலேயே நமக்கு எரிச்சல் வருது. துணி துவைக்காம சேர்த்து சேர்த்து வச்சா மலை போல் இருப்பவைகளை கர்த்தர் பனி போல எப்பொழுதும் மாற்றுவார் அப்படின்னு வசனம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. தெய்வ பிள்ளைகளே நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்க கை சுறுசுறுப்பான கையா மாறணும். அதுக்கு முதல்ல உங்க எண்ணங்கள் சுறுசுறுப்பாக மாறணும். பிசாசு வந்து டயர்டை ஏற்படுத்திட்டே இருப்பான். அந்த டயர்டுக்குள்ளதான் உற்சாகம் உள்ளவர்களாய் நம்ம மாறணும். கால் வலிக்கும், கை வலிக்கும், குறுக்கு வலிக்கும், எல்லாம் வலிக்கட்டும். நம்ம பால்சாமியாட்ட போய் ட்ரைனிங் எடுங்க. அவர் சொல்லுவார், ஐயா ஏங்கய்யா அலையிறீங்கன்னு கேட்டால் அவர் சொல்லுவார், ஒரு இடத்துல இருந்தால் டயர்ட் ஆயிருது பாஸ்டர், அதனால தான் உதறி விட்டுட்டு ஓடிக்கிட்டே நான் என்ன செய்கிறேன் இருக்கிறேன். வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, சோம்பர் கையால் வேலை செய்கிறவன். நீங்கள் வேலை செய்கிறது ஓகே தான், ஆனால் உற்சாகமான கையினால வேலை செய்யணும். என்ன கையில் வேலை செய்யணும்? வேக வேகமாக எந்திரிச்சு துணிகளை துவைச்சு போடணும், அந்த காரியத்தை தரணும், பாத்திரங்களை கழுவணும், எல்லா விஷயத்தையும் அப்பப்போ உற்சாகமாக நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் என்ன செஞ்சாலும் அந்த ஆசீர்வாதம் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து தங்கும். நீங்கள் சோம்பேறியாக இருக்கிற வரைக்கும் நிறைய பேருக்கு இதுதான் புரிய மாட்டேங்குது. என்னடா இது, ஓடி ஓடி உழைக்கணும், நம்ம வீட்டுக்குள்ளே ஆசீர்வாதம் இருக்க மாட்டேங்குது, இவ்வளோ சம்பாதிக்கிறோம், நம்ம வீட்டுக்குள்ளே நிலைத்திருக்க மாட்டேங்குது அப்படின்னு குழம்புறாங்க. ஆண்டவர் தெளிவாக எழுதி வச்சிருக்கிறாரு, நீ சோம்பேறி கையா இருக்கிற வரைக்கும் நீ என்னதான் வேலை பண்ணாலும் சரி அந்த ஆசீர்வாதங்கள் வரும், ஆனால் தங்காது. இன்னொரு வசனமும் இருக்குது, இருபத்தி ஒன்று இருபத்தஞ்சு. சோம்பேறியின் கைகள் வேலை செய்ய சம்மதியாதினால் அவன் ஆசையே அவனை என்ன செஞ்சிரும்? கொல்லும். வேலையே செய்யறதில்லை, ஆனால் அவன் ஆசைப்பட்டுட்டே தெரிவான், படுத்துக்கிட்டே ஆசைப்படுவான். என்ன செய்வான்? வேலையே செய்ய மாட்டான், ஆனால் அவனுக்கு ஆசைகள் நிறைய இருக்கும். நீங்கள் எதை செய்கிறீங்களோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். இன்னைக்கு இந்த பிரசங்கத்துடைய சாராம்சம் உங்களுக்கு சொல்கிறேன், நல்லா கவனிங்க எல்லாரும். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்னு கர்த்தர் சொன்னார்ல, நீங்கள் எதை செய்கிறீங்களோ அதைத்தான் அவர் ஆசீர்வதிப்பார்.
நீங்க செய்யாமலே இருந்தீங்கன்னா ஆசீர்வாதத்தை என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. எந்த ஒரு முயற்சியும் எடுக்காம இருந்தா கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாது. உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லாம இருக்கலாம், ஆனா முயற்சிகள் இருக்குல்ல. நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா? உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லாம இருக்கலாம், முயற்சிகள் இருக்குல்ல. ஊறுகாய் போட தெரியும் பாஸ்டர், இன்னைக்குலேருந்து நான் வாங்கிட்டு வந்து ஒரு பத்து பாட்டில் ஊறுகாவை போட்டு பக்கத்து வீட்டில் பூரா விற்க போறேன் பாஸ்டர். முயற்சி செய்யலாம்ல. ஊறுகாய் போடுறதுக்கு ஒன்றரை கோடியா செலவாகும்? உங்ககிட்ட தான் கேட்குறேன் பாஸ்டர். இந்த வேலையை நான் செய்ய போகிறேன், அந்த வேலையை செய்ய போகிறேன், வீட்டை சுத்தமாக நான் வச்சிருக்க போகிறேன், இந்த காரியத்தை பண்ண போகிறேன், இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டாக சமையல் பண்ணி போட போகிறேன், இன்னைக்கு இந்த காரியத்தை நான் உற்சாகமாக செய்ய போகிறேன். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் மட்டும்தான் உங்களுக்கு ஆசீர்வாதம். அதே மாதிரி கணவன்மார்களும் தொழிலை எங்கேயாவது போய் போய் பார்த்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு தொழிலுக்குள்ளே போயிட்டே இருக்கணும். ஒரு நாளை கடக்கும் போதே யோசிக்கணும், இந்த நாளில் நம்முடைய குடும்பத்துக்கு என்ன லாபம் வந்திருக்குது, ஒன்றும் வரலையே, அல்லது அந்த லாபத்துக்கான முயற்சியாவது நம்ம இன்னைக்கு எடுத்திருக்கிறோமா, இந்த லாபத்துக்கான முயற்சி எதையாவது எடுத்திருக்கிறோமா அப்படின்னு யோசித்து பார்க்கணும். அந்த நாள் தூங்கும்போது சும்மா தூங்கக்கூடாது. இன்னைக்கு எவ்வளவு செலவு பண்ணியிருக்கிறோம், இன்னைக்கு எவ்வளவு வரவு வந்திருக்குங்கிறது உங்கள் மைண்டில் தெரியணும். நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதுக்காக கஞ்சாம்பட்டியாகவும் மாறிடக்கூடாது. அதுக்காக என்ன செஞ்சிடக்கூடாது, கஞ்சாம்பட்டியாகவும் மாறிடக்கூடாது. கொடுக்கணும், எல்லாருக்கும் கொடுக்கணும். நமக்கு போக தான் கொடுக்க சொல்லியிருக்கார் கர்த்தர். உன் இடத்துல இரண்டு இருந்தால் இல்லாதவனுக்கு ஒன்றை கொடு. ஒன்று இருந்தால் கொடுக்கல, இரண்டு இருந்தால் இல்லாதவனுக்கு நீ என்ன செய்யணும், கொடுக்கணும். அதனால இன்னைக்குலேருந்து சோம்பேறித்தனத்தின் ஆவியை விரட்டி நீங்கள் ஜெபிக்க போறீங்க. உங்களை ஆளுகை செய்யக்கூடாது. அது நீங்கள் மட்டும் உற்சாகமாக மாறாத வரைக்கும் உங்கள் கணவர் அம்பானிக்கிட்டே வேலை பார்த்தாலும் நீங்கள் அம்போன் தான் இருப்பீங்க. நீங்கள் உற்சாகமாக மாறாத வரைக்கும், உங்கள் வீட்டுக்காரர் உற்சாகமாக மாறாத வரைக்கும் அவருடைய ஆசீர்வாதம் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து தங்காது. ஆண்டவர் தெளிவாக சொல்ல, இதுக்கு மேலே நான் என்னங்க உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க சொல்கிறீங்க? ஒரே ஒரு இதை இதுக்கு இந்த பிரசங்கத்தை கேட்டுட்டு கூட நாளை காலையில் அப்படியே போர்வையை பொத்திக்கிட்டு ஆறரை வரைக்கும் நீங்கள் படுத்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் எந்திரிக்காதீங்க, வேண்டாம், அப்படியே படுத்துக்கங்க. ஏன்னா எந்திரிச்சு என்ன செய்ய போறீங்க? எந்திரிச்சு என்ன செய்ய போறீங்க? உங்கள்கிட்ட தான் கேட்குறேன். எங்க அதிகாலையில் எழுந்திருக்கணும். எழுந்திரிச்சோன்னா உற்சாகமாக எழுந்து வேலைகளை செய்யணும், ஜெபிக்கணும், குடும்பத்தையே தட்டி எழுப்பணும். யாரு? பெண்கள். அந்த குடும்பத்தை உற்சாகப்படுத்தணும். காலையில் வேகமாக எந்திரிச்சு அந்த குடும்பத்தெல்லாம் தட்டி எழுப்பி எந்திரிங்க, ஜெபம் பண்ணுவோம், ஒரு பாட்டை போடுங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே கட்டாயமாக ஒரு ஸ்பீக்கர் வாங்கி வைங்க. காலையில் அஞ்சரை மணிக்கு பென்ட்ரைவ் அதில் மாட்டி பாட்டை சத்தமாக போட்டுருங்க. எந்திரிக்கிறானோ இல்லையோ, இந்த சத்தத்தை கேட்டாதான் அவன் எந்திரிப்பான். காலையில் எந்திரிச்சோன்னு உங்கள் வீடு அமைதலாக இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு பாட்டை போட்டு அந்த சத்தத்தை அங்கே வச்சுட்டிங்கன்னா, நானும் அஞ்சு மணிக்கு ஜெபம் நடத்துகிறேன், அதை கூட நீங்கள் உங்கள் ஜூமில் ஆன் பண்ணி என்ன செய்யலாம், வீட்டுக்குள்ளே எல்லாரும் கேட்குற மாதிரி ஸ்பீக்கரில் செட் பண்ணி வைக்கலாம். ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
காலையில் எந்திரிச்சோன்னா நம்முடைய வீட்டை ஒரு கலகலப்பாக மாற்றுறதுக்காக நம்ம முயற்சி பண்ணணும். கலவரமாக மாற்ற முயற்சி பண்ணக்கூடாது. லேட்டாக எந்திரிச்சிட்டு பல்லு விளக்கும் போது இங்கிட்டு குத்திடுறது, இங்கிட்டு குத்திடுறது, அப்புறம் வாயில் ஒரு புண்ணு வந்துடும். ஏன், எதுக்கு? பாத்ரூமுக்கு போகும்போதே எரிச்சல் வரும். ஏன் வருது தெரியுமா? லேட்டாக எந்திரிச்சிருக்கிறாங்க மேடம், பிரதர் லேட்டாக எந்திரிச்சிருக்கிறார். லேட்டாக எந்திரிச்சிட்டு அவர் தான் நாட்டாம மாதிரி பேசுவார். ஏய், என்னாச்சு, டீ போடலையா, காப்பி போடலையா? நான் சொல்கிறதெல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதத்திற்கான அடித்தளம். நீங்கள் செய்கிறதைத்தான் அவர் ஆசீர்வதிப்பார். நம்ம ஆட்கள் சோம்பேறியாவே கர்த்தரையும் மாற்ற பார்க்குறாங்க. ஆண்டவரே உங்கள் வாக்கு தத்தங்களை கொடுங்க, வாக்கு தத்தங்களை கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆண்டவர் சொல்கிறார், நான் வாக்கு தத்தம் கொடுப்பேன், ஆனால் நீ வாக்கு தத்தத்தின் பிள்ளையாக மாறணும். அல்லேலூயா. நீ வாக்கு தத்தத்துக்குரிய பிள்ளையா என்னைக்கு மாறுறியோ அப்போதான் அந்த வாக்கு தத்தங்கள் உனக்குள்ள வந்து பலிக்கும். இல்லைன்னா வாக்கு தத்தம் உன் வாசல்லே தான் நிற்கும், உன் வீட்டுக்குள்ள வராது. அந்த வீட்டு அதிகாலையில தேடுகிறவன் என்னை கண்டடைகிறான் கர்த்தர் சொல்றார். அதிகாலையில் எப்படி கண்டடைகிறீங்க? முக்காடை போட்டுக்கிட்டு போர்வைக்குள்ள தலகாணியை வச்சு முட்டு கொடுத்து அப்படி உட்காந்துருந்தீங்கன்னா ஆண்டவரே பயந்துருவார் உங்களை பார்த்து. ஆத்தாடி இது யாராது அப்படின்னு நல்லா உதறி தள்ளிட்டு எந்திரிச்சு உட்காந்து நல்லா நடந்து ஓடி ஜெபிக்கணும். இன்னொரு ஒரு பொல்லாத ஆவி இருக்குது. என்ன ஆவி தெரியுமா? உங்களை ஜெபிக்க வச்சிரும், ஜெபிக்க வச்சுட்டு மறுபடியும் படுக்க வச்சிரும். இது ஒரு பயங்கரமான டேமேஜான பிசாசு. இந்த பிசாசையாவது கண்டுபிடிச்சி விரட்டிடலாம். இந்த பிசாசு என்ன சொல்லும் தெரியுமா? நான் ஜெபிச்சிட்டேன்ல, சோமன்ட்டு தான் படுத்திருக்கிறேன், நீங்கள் அங்கே தள்ளி போங்க இயேசுவின் நாமத்தில் அப்படின்றோம். ஆக இது ஒரு பயங்கரமான பி- நான் எப்சியா கிட்ட ஓயாமல் சொல்லுவேன், நான்லாம் எந்திரிச்சதுக்கப்புறம் திருப்பி படுக்கவே மாட்டேன். ஸோ எப்சி கிட்ட பேசும்போது சொல்லுவேன், எப்சி எந்திரிச்சிட்டோம்னா அவ்வளோதான், அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போய் படுத்தோம்னா நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், முன்னாடி தூங்குனதை விட பின்னாடி தூங்குறது ரொம்ப அமுக்குன மாதிரி இருக்கும். அப்போ தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கனவுகளாக வந்துட்டு போகும், எந்திரிக்கவே முடியாது. காலையில் எந்திரிச்சு படுத்து பாருங்க, அதெல்லாம் பிசாசுடைய தந்திரம். ஆசீர்வதிக்கப்படணும்னா உற்சாகமாக நீங்கள் மாறணும். அல்லேலூயா. எத்தனை பேர் உற்சாகமாக மாற போகிறீங்க? உங்கள் வடை சட்டியில் கிண்டுறது பக்கத்து வீட்டுக்கு கேட்கணும், மணக்கணும். என்னக்கா காலையில் அஞ்சு மணிக்கே மணக்குது, கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க போகிறார், அதனால் பாயாசம் கிண்டிக்கிட்டு இருக்கிறேன் காலையில். டிஃப்ரெண்ட்டாக வீட்டில் செய்யுங்களே. காலையில் பிள்ளைகள்லாம் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் ஏதாவது செஞ்சு வடெல்லாம் முன்னாடி இருந்துச்சுன்னா பிள்ளைகள்லாம் ஆத்தாடின்னு பயந்துருங்க. நீங்கள் ஆறரை மணி வரைக்கும் தூங்குனீங்கன்னா உங்கள் பிள்ளைகள் ஏழரை வரைக்கும் தூங்கும்.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.